Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் muttonkulambu பார்ப்போம். அதுக்கு மட்டனை நம்ம சூப்பு வச்சு நல்லியும் மட்டனையும் வேக வச்சு சூப்பாட்டம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கலாம். இப்போ கறியை போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 6-7 விசில் விட்டுக்கலாம். ஏன்னா நல்லி போட்டிருக்கறனால நல்லா என்ன சொல்கிறது, நல்லா வேகணும். அதனால ஒரு 6-7 விசில் விடுங்க. இப்போ நான் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். சூப்புக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கழனி தண்ணி இருந்துச்சுன்னா அதை ஊற்றிக்கோங்க. கழனி தண்ணின்னா நீங்கள் மாட்டுக்கு வைக்கிறதுன்னு நினச்சிக்காதீங்க. அரிசி களைஞ்ச தண்ணியை தான் நாங்கள் கழனி தண்ணின்னு சொல்லுவோம். அந்த தண்ணி இருந்தாலும் ஊற்றிங்கன்னா அது திக்காக இருக்கும், நல்லாவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். கழனி தண்ணி இல்லைனால நான் பச்சை தண்ணியே ஊற்றிருக்கிறேன். இப்போ மூடி போட்டு 6-7 விசில் விட்டுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். 6-7 விசில் வந்தோடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ 5 விசில் 6-7 விசில் வந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம், இந்த அளவில் இருக்குது. கறியெல்லாம் நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இந்த சூப்பை எடுத்து நம்ம குடிக்கலாம், பாப்பாவுக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்ப்போம். மட்டன் சூப்பு வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ muttonkulambu வச்சிடலாம். அதுலேயே எல்லாத்தையும் ஒட்டுக்கா போட்டு ஒரே குழம்பா வைக்க போகிறேன். எல்லாத்தையும் காய்கறி, எங்கள் வீட்டுக்காருக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டால் பிடிக்கும். அதனால எல்லா காயும் போட்டுக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம விசில் விட்டு நிறையா 7-8 விசில் 7 விசில் விட்டுருக்கோம். அதனால கறியெல்லாம் நல்லாவே வெந்திருக்கு. அதனால எல்லாத்தையும் போட்டு ஒட்டுக்கா மசாலாலாம் போட்டு ஒரு வேக வேக விட்டுறலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு நறுக்கி போட்டிருக்கிறேன். தேங்காய், ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் ஒட்டுக்கா அரைச்சி ஊற்றிக்கிறேன் இதுலையே. நான் இப்போ குழம்பு மசாலா தூள்லாம் எதுவுமே போடல. கடையில் வாங்கின ஆச்சி மட்டன் மசாலா மட்டும்தான் சேர்க்க போகிறேன். இது ஒரு விதமாக இருக்கும். வேறு எதுவுமே உரப்புக்கு நான் சேர்க்கலை. ஏன்னா மட்டனில் நம்ம கறியில் உப்பு போட்டிருக்கனால கொஞ்சமாக நீங்கள் காய்க்கு மட்டும் உப்பு போட்டால் போதும். கொஞ்சமாக இதுலேயே புளியும் கரைச்சி ஊற்றுங்க. ரொம்ப ஊற்றாதீங்க, கொஞ்சமாக ஊற்றுங்க. தண்ணி வேணுங்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. குழம்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம வெளியில் போயிட்டு வந்ததுனால மணி ஆயிடுச்சு. அதனால எவ்வளோ குயிக்காக செய்யணுமோ அவ்வளோ குயிக்காக செஞ்சு சாப்பிட்றதுக்கு மணி இப்போயே மணி 1:30 மணி ஆயிடுச்சு. அதனால மூடி போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கலர் கலரி விட்டு மூடி போட்டு ஒரு விசில் வந்தோன்னே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு விசில் விட்டுட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக வந்திருக்கு. இதிலே இருக்கும். நான் முட்டையும் போட்டேன், ஏன்னா வேலை முடியணும், ஏன்னா டைம் ஆயிடுச்சு, அதனால் முட்டை போட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பட்டை கிராம்பு போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இதை கொட்டிக்கலாம். இதில் குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போல்லாம் நல்லா சாந்திருக்கும். சூப்பரான மட்டன் குழம்பு நம்ம டக்குன்னு செஞ்சிட்டோம். நான் இப்போ வந்து நண்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. நான் மட்டன் குழம்பு வச்சுட்டேன். திடீர்னு வெளியில் போனார், டிகிடுகிடுகிடுன்னு நண்டு வாங்கிட்டு வந்துட்டாரு. சரி, அதையும் நம்ம சமைச்சிடலாமே, அவருக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம நண்டையும் சமைச்சிடுறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வாங்கிட்டு வந்துட்டாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ எதுவுமே அதுக்கு போட போகிறதில்ல. வெறும் மிளகுத்தூள் மட்டும், மிளகுத்தூள் மஞ்சள் மட்டும் போட்டு உப்பு போட்டு சுக்காவாக வறுக்க போகிறேன். வேற எதுவுமே நான் சேர்க்கலை. எண்ணெய் ஆட் பண்ண போகிறேன், அவ்வளோதான். நண்டை அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா நண்டு சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெறும் ஜீரகத்தூள் தான் போடுறேன். ஜீரகமும் மிளகும் தட்டி வச்சிருக்கிறேன், அதை தான் போடுறேன். வேற எதையும் நான் சேர்க்கலை. ஏன்னா காரசாரமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம மட்டன் குழம்பு வச்சிருக்கனால இதை சுக்காவாக வறுத்தாதான் நம்ம தொட்டு சாப்பிட முடியும். கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். ஏன்னா அன்றைக்கி எல்லாமே நான் அவசர அவசரமாக செஞ்சேன்னா, ஏன்னா காலைல பாப்பாவுக்கு இன்றைக்கி சொட்டு மருந்து கொடுத்தாங்க. அதை போய் கொடுத்துட்டு அப்புறமேட்டுக்கு மட்டன் காய் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் மட்டன் வாங்கிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே மணி 1:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம குக்கிங் வேலை பார்க்குறதா 2 மணி 2:30 மணிக்குள்ளே நம்ம சாப்பிட்டாகணும், லேட்டு. அதனால் கட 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 கடன்னு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. மட்டன் குழம்பு வச்சுட்டோம், ரசம் வச்சிட்டோம். இப்போ நண்டு திடீர்னு வெளியில் போனார். நம்ம நண்டையும் வாங்கிட்டு வந்துட்டார். அவருக்கு பிடிச்சதுனால பார்த்தோன்னே நண்டு இருக்கவும் வாங்கிட்டு வந்துட்டார். அதனால் அதையும் நம்ம செஞ்சு அவருக்கு கொடுத்துர்லாம். ஏங்க மட்டன் குழம்பு வச்சுருக்கேங்க ஊற்றிக்க, மட்டன் சாப்பிட மாட்டாங்க, குழம்பு மட்டும் ஊற்றிக்குவாங்க. சரி, நம்ம குழம்ப சாப்பாட்டில் ஊற்றிட்டு இதை தொட்டுக்குவாங்கள்ல, அதனால தான் செஞ்சுருக்கிறேன். முடிஞ்சிருச்சு வேலை, சாதம் வச்சாச்சு. இதை ஒன்றுமே நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேணாம். அப்படியே பரட்டி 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 நம்ம எடுத்தோம்னா அதுவே வெந்துடும்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். நல்லா தண்ணி விட்ருக்கும், லைட்டாக தண்ணி விட்ருக்கும், வெந்திருக்கும். 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நண்டு இருக்கிறதுலையே ஈஸியான வேலைன்னா நண்டு நம்ம குக்கிங் பண்ணுறது தான். ஏன்னா சீக்கிரம் வெந்துடும், அதிகம் டைம் எடுத்துக்காது. கழுவுனமா டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லா பரட்டி பரட்டி விடுங்க. அப்போ தான் அந்த மிளகு, ஜீரகம், உப்பு எல்லாத்துலேயும் சார்ந்திருக்கும். உள்ளே போய் சூப்பரான நண்டு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நண்டு சுக்காவாக வறுத்தாச்சு, சூப்பராக இருக்குது. மிளகு, ஜீரகம் மூணு இதை வச்சு நம்ம செஞ்சிட்டோம். மஞ்சத்தூள் கிடுகிடு கிடுகிடுன்னு நம்ம செஞ்சிட்டோம். மசாலா எதுவும் போடலை, வெறும் நம்ம குழம்பு மிளகாத்தூள், ஆச்சி மசாலா தூள் போட்டு ஒரு குழம்பு வச்சாச்சு. சிம்பிளாக முடிச்சாச்சு. சூப்பரான சுவையான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் பார்க்க முடியும். Lakshmi Samayal Neram மறக்காமல் பாருங்கள். பாய்.
Like, share and subscribe.